வணக்கம் மக்களே, நந்தி தேவன் பேரை சொன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தெரியாத ஆளுங்களே இல்லைங்க. இவங்களா பணத்துக்கோசரம் சேர்ந்த கூட்டம் இல்லைங்க, காளையின் பாசத்துக்கோசரம் சேர்ந்த கூட்டங்க. வீடியோ பார்க்கணும் முன்னாடி எல்லாரும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். தமிழ்நாட்டின் தங்கம், காவேரிப்பட்டினத்தின் சிங்கம், செட்டி மருமட்டின் அடையாளம் நந்தி தேவன்.
நந்திதேவன்றது எங்களோட அடையாளம்.
இது ஒரு வீட்டு ஒரு செ- ஒரு பிள்ளை அப்படின்னா ஒரு ஊருக்கே ஒரு செல்ல பிள்ளை மாதிரி இது. எல்லாரும் ஒரு இரநூறு ப பசங்க இருக்காங்க. இரநூறு பசங்களுக்கு ஒரு செல்ல பிள்ளை மாதிரி இது. ஊருக்கே ஒரு செல்ல பிள்ளை மாதிரி மாடு.
எங்கள் வீட்டில் ஒரு ஆள் மாதிரி தான் நாங்கள் மாடை வளர்த்தோம். மாடுன்னு நினச்சி வளர்க்கல. அதாவது வந்து நாங்கள் ஒரு மாடு ஒரு சாமி, நாங்கள் என்னென்ன சாப்பிட்றோங்களோ அனைத்து பொருளும் அதுக்கு கொடுக்கணும்.
உங்க
கூப்பிட்டா வாய் வார்த்தை வராது, ஆனால் திரும்பி பார்க்கும், கத்தும்.
எனக்கு ஒரு தகவல் சொன்னாங்க ஐயா, நந்தி தேவன் ஒரு கோடி ரூபாய்க்கு சேல்ஸ் பண்றது கேட்டாங்க, நான் விற்கணும்னு சொல்ற மாதிரி ஒரு தகவல் எனக்கு சொன்னாங்க. இது அது கேட்டது உண்மையா பொய்யா?
விற்கல. நான் கேட்டாங்க, கேட்டது உண்மை, விற்கல.
கூட நந்தி தேவனோட பெருமை என்னங்க?
ஆஹ் நம்ம நந்திதேவன்றது ஒரு பொறுத்த வரைக்கும் இது ஒரு வீட்டு ஒரு செ- ஒரு பிள்ளை அப்படின்னா ஒரு ஊருக்கே ஒரு செல்ல பிள்ளை மாதிரி இது. எல்லாரும் ஒரு இரநூறு ப பசங்க இருக்காங்க. இரநூறு பசங்களுக்கு ஒரு செல்ல பிள்ளை மாதிரி இது. ஊருக்கே ஒரு செல்ல பிள்ளை மாதிரி மாடு. இந்த மாட்டோட சிறப்பம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு சுத்துக்கு கதாநாயகன். மூணு சுத்து வச்சா கூட சாதாரணமா இப்ப நீ ஒரு எட்டு புள்ளி ஏழு செகண்ட் போகுதுன்னா ரெண்டாவது ரவுண்ட் அதே செகண்ட் தான் போகும். இந்த மாடும் சரி, இதுக்கு முன்ன இருந்த ம- பழைய மாடு இருந்தாலும் சரி, நம்ம கிட்ட வர்ற மாடுக்கு பொறுத்த வரைக்கும் பிசு கிளிப்பு எதுவுமே கிடையாது. பிசு கிளிப்பே தேவையில்லை. அது விட்டாலே போதும். நார்மல் எப்படி இருக்கோ அப்படி விட்டாலே பிறப்பு அது மாதிரி பிறப்பு நம்ம கிட்ட இருக்கிறது. இது பொறுத்த வரைக்கும் ரெண்டு சுத்து மூணு சுத்து போடலாம். அதே மாதிரி ஏழு சில்லற தெருவுக்கு மாடு அவ்வளோ இதாகாது. ஒரு பத்து சில்லற பதினொன்று சில்லற தெரு வந்தா நம்ம நீ சொல்லி சொல்லலாம்.